அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஜி சத்யன். என்னுடைய சேனலை நிறைய பேர் பார்த்துட்டு, சார் நீங்கள் இன்ஜினியர்ஸ்க்கெலாம் ட்ரைனிங் தரீங்களே, அது என்ன மாதிரி டைப் ஆஃப் ட்ரைனிங், நான் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்றத பற்றி கேட்குறாங்க. நாங்கள் வந்து பண்ணுறது பார்த்தீங்கன்னா A G S consulting engineers in project மேனேஜ்மெண்ட்ன்ற ஒரு நிறுவனம் வந்து சென்னையில் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் யாருக்கும் தர்றதில்லை. நாங்கள் ஒரு ஃப்ரெஷ் கிராஜுவேட்டை எடுத்து அவங்கள இன்டர்னல் ட்ரைனிங் கொடுத்து எங்களுடைய ப்ராஜெக்ட்ல உபயோகப்படுத்துறாங்க. வேற யாருக்குமே எங்களை ட்ரெயின் பண்ண ஸ்டாஃப்ஸ் கொடுக்கறது கிடையாது. ஏன்னா மேன் பவர் ஷார்ட்டேஜ் இருக்கிறதுனால ஒரு கிராஜுவேட் இன்ஜினியர்ஸ் எடுத்து அவங்கள முழுமையா ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில், அதாவது உலக லெவலில் இருக்கக்கூடிய இன்ஜினியரிங்கை டிசைனை சம்பந்தமா கற்றுக் கொடுத்து அவங்கள உபயோகப்படுத்துறதுக்கு ஒரு ஆறு மாசம் ஆகும். ஸோ ஓகே, இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு இன்ஜினியரா நம்ம படிச்சு முடிச்சு நிறைய கோர்ஸ் எடுத்து படிக்கணும், அப்புறம் நிறைய பேர் வேலை கிடைக்கலன்னு சொல்றவங்க இதனுடைய பேசிக்கான காரணங்கள் எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு என்ன நடக்குது, அதுவும் நம்மள மாதிரி ஒரு தமிழ்நாட்டு சூழ்நிலையில நிறைய பேர் வந்து நிறைய Engineering college இருக்க இடத்துல வேலை இல்லை அப்படின்ற ஒரு சொல்றதுக்கு உண்டான காரணங்கள் வந்து நிறைய ஆராயிறப்போ வாய்ப்புகள் இருக்கு. அது சரியான இடங்கள் நம்ம அணுகிறது கிடையாது, சரியான நிறுவனத்தை வந்து நம்ம கனெக்ட் பண்றது கிடையாது. அப்படி இல்லைன்னா நம்ம எதிர்பார்ப்பு வந்து நிறைய இருக்கு. சில லொக்கேஷன் இந்த இடத்துல இருக்கணும், இந்த நிறுவனமா இருக்கணும், இவ்வளவு சம்பளம் இருக்கணும், நிறைய கண்டிஷன் போடுறோம். இதை பத்தி நிறைய சொல்லியிருக்கேன். இது எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு பாத்தீங்கன்னா ஒரு இன்ஜினியரா நீங்க இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிரியேட்டிவிட்டி, இமேஜினேஷன் இருக்கும். இது பாருங்க, நம்ம ஒரு இன்ஜினியரா ஆரம்பிக்கப்போ முதல் முதல்ல நம்ம வந்து ஒரு டிராஃப்டர் அப்படிங்கக்கூடிய ஒரு நம்ம எல்லா டாக்டர்ஸ் ஸ்டெத்தாஸ்கோப் வச்சுக்கிற மாதிரி நமக்கு இதுதான் டிராஃப்டர். இந்த டிராஃப்டரை வச்சு தான் நம்ம முதல் முதல்ல ஃபர்ஸ்ட் இயர் சப்ஜெக்ட்லாம் பண்ணியிருப்போம். ஆனா இதெல்லாம் எதுக்குடா அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி வச்சுட்டு இருப்போம். ஸோ இந்த டிராஃப்டர் தான் நம்மளுடைய இமேஜினேஷனே நம்ம ஸ்டார்ட் பண்ணுது. ஒரு இன்ஜினியரா இருக்கணும்னா you should have the some creativity. உங்களுக்கு ஒரு கற்பனை திறன் இருக்கணும். இல்லாத ஒண்ணை இருக்கிற மாதிரி நினைச்சு டிசைன் பண்றதும் அதனுடைய சாதக பாதகங்களை தெரிஞ்சு பண்றது பேரு தான் டிசைன். அதாவது சாதக பாதகங்கள்னா பாதகங்கள்னா ரிஸ்க் ஃபேக்டர்ஸ், சாதகம்னா ஃபெசிலிட்டிஸ். ஸோ இதை வந்து ட்ரைனிங்காக எப்படி எடுத்துட்டு வர்றது, எப்படி ஒரு இன்ஜினியரிங் புரிய வச்சு ஒரு டிசைனை எடுத்துட்டு வர்றது அப்படின்றது தான். இதுல நிறைய இன்ஜி டிசைன்னா நிறைய இருக்கு. இப்போ இது மாதிரி யார ஒரு டிராஃப்டர் எதுக்கு இப்போ உங்களுக்கு காட்டுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இமேஜினேஷன் பவர் எல்லாருக்கும் இருக்குதுன்னா, ஒரு டிஸ்டன்ஸோ ஒரு கிரியேட்டிவிட்டி இருக்குதுன்னா, இப்போ இருக்க கம்ப்யூட்டர் வேர்ல்டில் எல்லாமே ஒரு திரையிலேயே ஒரு எயிட்டீன் இன்ச் மானிட்டர்லேயோ ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் மானிட்டர்லேயோ பார்த்துட்டு அதுதான் அவங்களுடைய கிரியேட்டிவிட்டியாக இருக்க தவிர ரியலிஸ்டிக்ல இல்லை. ஒரு ஐம்பது எம்எம் இருக்கக்கூடிய ஒரு பொருளை எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க இமேஜின் பண்ணி பார்க்கணும்னா இந்த டிஸ்டன்ஸ் ஃபிஃப்டி எம்எம் இப்படி இருக்கு அப்படின்றத வந்து இதுல வரைஞ்சி பார்க்குறப்ப தான் உங்களுக்கு தெரியும்.
இதே வந்து ஒரு ஐம்பது மீட்டர் எவ்வளோ பெருசா இருக்கும், இல்லைன்னா ஐம்பது கிலோமீட்டர் எவ்வளோ பெருசா இருக்கும் அப்படின்றப்போ ஒரு ப்ராஜெக்டோட ஒரு டைமென்ஷன்ஸை வந்து உங்களால் கிரியேட்டிவிட்டியாக பார்க்க முடியும், தெரிஞ்சிக்க முடியும். அந்த இடத்துல தான் ஒரு இன்ஜினியரிங் ஆரம்பிக்குது. அதுக்கு ஒரு மேனுவலான ஒரு டிராஃப்டிங்ல இருந்து ஒருத்தர் ஸ்டார்ட் பண்ணாதான் ரியல் இன்ஜினியரிங்கே வரும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. எடுத்த உடனே கம்ப்யூட்டர்ல ஆட்டோ கேட் நிறைய software வந்த பிறகு எனக்கு என்னென்ன software கற்று தரீங்கன்னு கேட்குறாங்க. தயவுசெய்து software is a tool, ஒரு பேனா. அந்த பேனா வச்சுட்டு என்ன வேணா எழுத முடியும். ஆனால் அதுக்கு முன்னாடி டெக்னிக்கலாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த டெக்னிக்கலை தான் நாங்கள் ரொம்ப டீட்டெயிலாகவும் ஒரு உலக லெவலில் எந்த கம்பெனியில் போய் பண்ணாலும் ஒர்க் பண்ணாலும் உங்களுக்கு அந்த ஒரு நாலேஜ் இருக்கணுன்றத இதை முழுமையாக சேவையாக செய்து கொண்டு என்னுடைய நிறுவனத்துக்கு உண்டான ஆள் தான் எடுத்துக்கணும் தவிர மற்றபடி யாருக்குமே நாங்கள் கொடுக்கறது கிடையாது. சர்டிஃபிகேஷனும் பண்ணுறது கிடையாது. Because we are not collecting fees. அதாவது யார்கிட்டேருந்து பணம் வாங்காமல் இதை பண்ணக்கூடியதுனால யாருக்கும் இதை முடிச்சாங்கன்னு சர்டிஃபிகேட் தர்றது கிடையாது. ஏன்னா நிறைய ரெக்ரூட்மெண்ட் இருக்கிறதுனால முடிச்சுட்டு ட்ரைனிங் மட்டும் எடுத்துட்டு போயிடுறதுனால அது பண்ணுறது கிடையாது. ஸோ ஆனால் எங்களுக்குள்ள நாங்கள் எடுக்கிற ஆளுங்களை நாங்கள் ட்ரெயின் பண்ணி எங்கள் ப்ராஜெக்ட்ல அவங்கள நூறு சதவீதம் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும். அதுக்குள்ளேயே என்ன கிடைக்கும்னு சொன்னால் நீங்கள் எங்களோட அணுகி இதை டீட்டெயிலாக எனக்கு தெரிஞ்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு இன்ஜினியரிங் பொறியாளராக இருந்தால் உங்களுக்கும் வேலை இருக்குதுன்றதை உறுதியாக சொல்ல முடியும். ஆனால் நாங்கள் சொல்கிற கண்டிஷனுக்கு வாங்க. ஒரு ஆறு மாதம் நீங்கள் உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்க இந்த இண்டஸ்ட்ரியை புரியும். நீங்கள் உலக லெவலில் நம்பர் ஒன் இன்ஜினியர் ஆக முடியுன்றத கண்டிப்பாக ஆணித்தரமாக சொல்ல முடியும். நன்றி, வணக்கம்.